Hi friends, welcome to Indian Recipes in Tamil channel. நம்ம இன்றைக்கி ஒரு புது வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபர்தராக போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு சட்னி செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கார சட்னி. இப்போ வந்து கார சட்னி தானேன்னு சிம்பிளாக எடுத்துக்காதீங்க. இப்போ நான் சொல்கிற டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள், சொல்கிற மெத்தட் படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு கப்பு கண்டிப்பாக சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு நாலு காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கலருக்காக. அப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நார்மல் சில்லி எடுத்துக்கோங்க, ஒரு நாலு பீஸ். காஷ்மீர் சில்லி பவுடர் எடுக்காதீங்க, இந்த மாதிரி காஷ்மீர் சில்லி எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம இப்போ ஒரு ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் எடுத்துட்டோம்னா இது ஒரு அரை கப் அளவு பூண்டு உரித்து எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த கார சட்னிக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், ஏன்னா இதோட முடியல. அப்போ தான் வந்து நம்ம இன்னும் என்ன சேர்க்க போகிறோன்னு பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு இதை நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி சேர்க்காம. இப்போ வந்து இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் தயவுசெஞ்சு தண்ணி சேர்க்காதீங்க, ஏன்னா வெங்காயம் பூண்டுலேயே தண்ணி இருக்குது. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுக்கலாம். இப்போ கடாயை வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காய்ஞ்ச உடனே எண்ணெய் காய்ஞ்ச உடனே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்து போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு. அந்த இது வந்து அடங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மெயினாக தண்ணி சேர்க்கவே கூடாது, இப்போ சேர்க்கக்கூடாது. இப்போ இது வந்து அப்படியே சிம்லேயே இருக்கட்டும், நீங்கள் அப்படியே விட்டுருங்க, சிம்லேயே இருக்கட்டும். நம்ம அடுத்ததாக தக்காளி பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சின்ன சைஸ் தக்காளினா மூணு எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் தக்காளினா ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க. இதை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன் நீங்கள் கேட்கலாம், ஏன் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கக்கூடாதுன்னு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிரும். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சு தக்காளி பேஸ்ட் எடுத்தாச்சு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பாருங்கள், நான் சிம்லேயே வச்சுருந்தேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. எண்ணெய் வந்து மசாலாலேருந்து இந்த மாதிரி நல்லா வந்ததுக்கப்புறம் தான், தனியாக வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் தக்காளி அரைச்சி சேர்க்கணும். நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த தக்காளி பேஸ்ட்டு சேர்க்க வரைக்குமே வந்து நம்ம தண்ணி சேர்க்கவே கூடாது. பாருங்கள், நான் இப்போ தண்ணி சேர்க்கவே இல்லை. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் இந்த பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்மளுக்கு திரும்பவும் எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் வேணால் உங்களுக்கு தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் இதே கன்சிஸ்டன்சியில் நீங்கள் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் வந்து அப்படியே மேலே பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இப்போ வந்து நமக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஓகே, இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் என்னென்னா கொஞ்சமாக மல்லி இருந்துன்னா அப்படியே மல்லி தூவி விட்டு இறக்கிக்கலாம். இல்லை கஸ்தூரி மெத்தி இருந்துனாலும் அதையும் லைட்டாக தூவி விட்டு இறக்கிக்கலாம். இதோட டேஸ்ட் வந்து நல்லா வேறு லெவல் இருக்கும். இட்லி சாப்பிடாத குழந்தைங்க, தோசை சாப்பிடாத குழந்தைங்க கூட பத்து தோசை கூட பத்தாது, அந்தளவு சட்னி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை மறக்காமல் இதை மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது காய்ச்சலே படுத்திருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு சட்னியும் காரசாரமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா ரெண்டு இட்லி வச்சு உங்களுக்கு காய்ச்சலே பறந்துடும். அந்த மாதிரி ஒரு சுவையில் இதை செஞ்சுருக்கேன். வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்ததாக ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.